Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, எதை எங்கே தொலைத்தீர்கள், மீட்டெடுத்து கர்த்தர் தருவார். ஆதார வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான். மறுவாழ்வு பெற்றவர்களே, மேற்கண்ட வாக்கியங்களை நிகழ்வு. தீர்க்கதரிசியின் புத்திரர்கள் குடியிருக்க புதிய இடத்தை உண்டாக்க மர உத்திரங்களை வெட்டி வர புறப்பட்டார்கள். இவர்கள் எலிசாவை தங்களுடன் வரும்படி வேண்டிக் கொண்டார்கள். தீர்க்கதரிசியாக எலிசாவும் இவர்களுடனே யோர்தான் நதி அருகே எல்லாரும் போனார்கள். ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி சாய்க்கும் போது அவனுடைய கோடரி தண்ணீரில் விழுந்தது. பதறுகிறான். ஐயோ ஆண்டவரே, இது இரவலாக வாங்கப்பட்டதே என்றான். அப்பொழுதுதான் எலிசா அது எங்கே விழுந்தது என்று அறிந்து ஒரு கொம்பை வெட்டி அந்த விழுந்த இடத்தில் எறிந்தான். அந்த இரும்பு கோடரி மிதந்து வந்தது. எடுத்துக்கொண்டான். அந்த கோடரி தன் சொந்தமானதாக இருந்திருந்தால் அவன் கவலைப்பட்டிருக்க மாட்டான். சரி போ என்று இருந்திருப்பான். அதுவோ இரவலாக பெறப்பட்டது. நமக்கும் அப்படித்தான். இந்த சரீரம் கொடுக்கப்பட்டது இரவல், இது நம்முடையதல்லங்க. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனத்தை வாசியுங்கள். நம்ம ஆத்துமா இது நமக்கு கொடுக்கப்பட்டது, நாம் பெற்றுக்கொண்டோம் இரவல். எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையது என்கிறார் கர்த்தர். இது நம்முடையது என்று சொந்தம் கொண்டாட வழி இல்லை. நம்மிடம் கொடுத்திருப்பதால் நம்முடையது. அவர் திரும்பி வரும்போது நமக்கு கொடுத்தவைகளை திருப்பி குற்றமற்றதாக பரிசுத்தமாக அவர் எப்படி நமக்கு கொடுத்தாரோ அப்படியே திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதாக ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணு பேசுகிறது. சொல்லுகிறேன், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்தும சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. இதுதான் பொறுப்பு. தொலைக்கக்கூடாது, காத்து கொள்ள வேண்டும். ஒருவரிடம் ஒரு பொருளை, வாகனத்தையோ ட்ரெஸ்ஸையோ புக்கோ எதுவாக இருந்தாலும் இரவலாக வாங்கியிருந்தால் அதை நாம் எப்படி திருப்பி கொடுக்க வேண்டும் என்று அக்கறையுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். அப்படித்தான் இந்த ஆத்துமா சரீரத்தை பாதுகாக்க வேண்டும். குடி, புகைப்பிடித்தல், பெருந்தீனி, வேலை செய்யாமலே சும்மாவே இருப்பது, சரியான உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது, அதிகமாக தூங்குதல், மிகவும் அதிகமாக வேலை செய்தல், மிகவும் குறைவான தூங்குதல், இப்படி பல வகைகளில் நாம் சரீரத்தை கெடுத்து கொள்கிறோம், தொலைத்து விடுகிறோம், ஆரோக்கியத்தை தொலைத்து விடுகிறோம். இன்று உங்களிடம் இருக்கும் ஆண்டவரிடம் கேளுங்கள், மனவருந்தி கேளுங்கள், ரெக்டிஃபை பண்ணி தாருங்கள், இனி கெடுக்கவே மாட்டேன், தொலைக்கவே மாட்டேன் என்று உறுதியிட்டு கேளுங்கள். அவர் மீட்டு தர வல்லவராயிருக்கிறார். அதை பாதுகாத்து கொள்ள கிருபையும் கொடுப்பார். லாசரு நோய்வாய்ப்பட்டுத்தான் மரித்தான். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வசனங்களை வாசியுங்கள்.
அவர் எழுப்பும் பொழுது ஆரோக்கியமானவனாக வெளிவந்தான். ஆனால் இவர்களால் தான் அவர்களால் தான் இப்படி தொலைத்தேன் என்று கம்ப்ளைண்டோடு போகக்கூடாது, கேட்கக்கூடாது. டாக்டரிடம் போனால் உங்களுக்கு என்ன என்றால் நோயை பற்றி தான் நாம் சொல்ல வேண்டும். இந்த பத்து நாளாக எங்களை எங்கள் ஒய்ஃப் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிறதையே எடுத்து கொடுத்தாங்களா, அதுங்களா இதுங்களா பேச என்ன உங்களுக்கு அதுதான் கேட்பார். நீங்கள் தான் பொறுப்பெடுத்திருக்க வேண்டும். எதை தொலைத்தீர்கள், எங்கே தொலைத்தீர்கள், இதை அவரிடம் சொல்ல வேண்டும். உதாரணம், பிஸ்னஸ் டல்லாகி முடிந்துவிட்டது. யோசித்து பாருங்கள். சரியாக கவனிக்கவில்லை, ஆட்கள் பார்த்து கொள்வான்னு நம்பி விட்டுவிட்டோம். சரியான நேரத்திற்கு போய் நாம் அதை உழைக்கவில்லை, ஆர்டர்கள் சரியாக கையாளவில்லை. இப்படி பல காரியங்கள், பிஸ்னஸ் போய்விட்டது. குடி, இனிமேல் குடிக்கவே மாட்டேன் முடிவெடுத்தான் இருந்தேன். அந்த கடை வழியாக ஃப்ரெண்ட்ஸோடு போனேன், மாட்டிக்கொண்டேன். இனிமேல் செல்ஃபோன் பார்க்கவே மாட்டேதான் என்று இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸு சொன்னார்கள், இந்த ஒரு சீரியல் பாரு, இந்த ஒரு யூடியூப்பில் அதை பாரு, இந்த சேனல் பாரு என்று சொன்னார்கள். சரி கொஞ்சம் பார்க்கலாம் என்று எடுத்தேன், தொலைத்து விட்டேன். நேரத்தை தொலைத்தேன், ஆரோக்கியத்தை தொலைத்தேன், ப சமாதானத்தை தொலைத்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கம்பீரமாக நடந்து செல்லும் கிருபையும் தைரியத்தையும் தருவார். இனி அதிலிருந்து மீட்டு கொடுத்து இனி யாரும் உங்களையும் மயக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் சரீரத்தை கெடுத்து தொலைத்து கொள்வதற்கு மற்றவர்களை கை நீட்டாதீர்கள். உங்கள் சமாதானத்தை தொலைத்ததற்கு மற்றவர்களை கை நீட்டாதீர்கள். நீங்கள் பொறுப்பெடுத்திருக்க வேண்டும். நியாய தீர்ப்பு நாளிலே ஆண்டவர் உங்களைத்தான் பார்த்து கேட்பார். உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய வேலை பார்த்தவங்களை பார்த்து கேட்க மாட்டார். உங்கள் சரீரத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு. உங்களை நம்பித்தான் இந்த சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் ஆத்துமா. எங்கே உங்களது பொறுமையை, சாந்தம், அன்பாயிருப்பது, ஏற்றுக்கொள்வது, அமைதி, சமாதானத்தை தொலைத்தீர்கள், கர்த்தரிடம் சொல்லுங்கள், மீட்டு தருவார். இதற்கு நீங்களே எல்லையை குறிக்காதீர்கள். இதுக்கு மேல் இருக்க முடியாது என்று குறிக்காதீர்கள். சகிப்புத்தன்மையில் தான் வாழ்வின் உயிரோட்டமே இருக்கிறது. அன்பு செலுத்துவது என்பது எதையாவது எதிர்பார்த்து செலுத்துவது அல்ல. அப்படி செலுத்தினா அது வியாபாரம். நம்மிடம் எதையும் எது எதை எதிர்பார்த்து கர்த்தர் நமக்கு அன்பை காட்டினார்? எதை எதிர்பார்த்து ஜீவனையே கொடுக்கும் அளவிற்கு போனார்? எதனால் உங்களது எந்த இடத்தில் உங்களை சுயமரியாதை இழந்தீர்கள்? எல்லாவற்றையும் நீங்கள் தான் யோசித்து பார்த்து அந்த இடத்தை நோட் பண்ணி, அந்த பலவீனப்பட்ட இடத்தை நோட் பண்ணி கர்த்தரிடம் சொல்ல வேண்டும். ஒரு பொருள் வாங்கி கொண்டு வருகிறீர்கள், நிறைய பொருள் வாங்கி கொண்டு வருகிறீர்கள். வீட்டுக்கு வந்து பார்த்தால் ஒரு பெரிய பொட்டலத்தையே காணவில்லை. எப்படி ட்ரேஸ் பண்ணுகிறோம்? எங்கிருந்து போனோம், அதுக்கடுத்து எங்கே போனோம், இங்கே ஏறணும், ஓ ஆட்டோவில் வச்சோம் இறங்கலை, எடுக்காமல் இறங்கிட்டோம். கண்டுபிடிக்கிறோம் அல்லவா? அப்படித்தான் ஒரு ஒரு காரியத்தையும் நாம் எங்கு தொலைத்தோம் கண்டுபிடிங்கள். மறுபடியும் தொலைக்காமல் கொடுக்கப்பட்ட தேவ கிருபை கொண்டு காத்துக்கொள்ள வேண்டும். மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. எல்லாரும் நம்மை ஆ ஊ என்று புகழும்போது பெருமை கண்ணை மூடிவிடும், அகக்கண்ணை மூடிவிடும். பின் கர்த்தர் நமது சீனிலிருந்து மறைத்து விடுவோம். நாம் மறைத்து விடுவோம், அவர் மறைய மாட்டார், நாம் மறைத்து விடுவோம். எத்தனை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் நிந்தையாய் பேசினாலும் அவமானப்படுத்தினாலும் ஓஹோவென்று உயர்த்தினாலும் ரெண்டையும் தள்ளிவிட வேண்டும். கர்த்தரையே உங்கள் ஆத்துமா நோக்கி பார்க்கட்டும். அப்பொழுது எதையும் தொலைக்க மாட்டீர்கள். யோசேப்பு ரகசியத்தை காத்து கொள்ள முடியவில்லை. ஆர்வ கோளாறு சொல்லிவிட்டான். பிரச்சனை வந்தது. சமாதானத்தை தொலைத்தான். தேவன் கிருபையாய் மீட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றினார். சவுல் தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை. மனிதனுடைய புகழ்ச்சிக்கு அடிபணிந்தான். பொறுமையை தொலைத்தான். ராஜ்யபாரத்தை இழந்தான். எல்லா தைரியத்தையும் தொலைத்தான். தேவ கிருபையை மறந்தான் சவுல். எலியா ஒரு நாள் தேவ கிருபையை மறந்தான், தைரியத்தை தொலைத்தான். நான் சாக வேண்டும், சாகிறேன் என்ற நிலை வந்து போய்விட்டான். ஒன்று ராஜாக்கள் பத்தொம்போது நாலு. ஆண்டவர் மீட்டு கொடுத்தார், பெரிய ஊழியங்களை கொடுத்தார் கிருபையாய். எலிசாவின் ஊழியக்காரன் பொருளாசை, கேயாஸ் பொருளாசையில் மயங்கினான். நீங்கள் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்துப்பார். அந்த நாகமானிடம் போய் பொருளை கேட்டு இவனுக்கு தெரியாமல், எலிசாவுக்கு தெரியாமல் பெற்றுக்கொண்டான். குஷ்டரோகம் அடைந்தான். உங்களுக்குத்தான் தெரியும் எது உங்களை மயக்கி இழுக்கிறது என்று. பின்னாலே போனால் தொலைக்கக்கூடாது, தொலைக்க வேண்டி வரும். தேவையில்லாது பேசி கொண்டிருக்க வேண்டும் தான் எதையாவது இழந்து அதிகமான பேச்சில் பாவம் இல்லாமற் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும். இது நம்முடைய பொறுப்புங்க. ஜெபத்திலே தரித்திருங்கள். நீங்கள் ஜெபத்திலே தரித்திருக்கும் பொழுது, ஜாக்கிரதையோடு இருக்கும் பொழுது, விழித்திருக்கும் பொழுது ஒருவர் உங்களை தொட முடியாது. அந்த கிருபை உங்களை தாண்டும். உங்களுடைய பிரசனம், தேவ பிரசனம் உங்களை காத்துக்கொள்ளும். வேதம் நம்மளை உற்சாகப்படுத்தி வழிகாட்டுகிறார். எதை எங்கு தொலைத்திருந்தாலும் இன்றே நீங்கள் பட்டியலிட்டு கர்த்தரிடம் உதவி கேளுங்கள். இன்றே மீட்டு தருவார். பொக்கிஷமாக காத்து கொள்ளுங்கள். ஏது பெற்றுக்கொண்டாலும் அது உங்களுடையது அல்ல. அதை இரவில் மனதில் வையுங்கள். ஜெபிக்கலாம். ஏசப்பா, நீங்கள் கல்லறையை கூட மூன்று நாள் கழித்து பத்திரமாக திருப்பி கொடுத்து விட்டேன். நாங்களும் அப்படி உங்களிடம் பெற்ற இந்த ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தமாக திருப்பி கொடுக்க விரும்புகிறோம். தொலைக்கக்கூடாது. தொலைத்ததையெல்லாம் மீட்டு கொடுங்க. காத்துக்கொள்ள கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு இரவலாக பெற்றவைகளை திருப்பி கொடுக்கும் வரை நான் காத்துக்கொள்வேன். இது என்னுடைய பொறுப்பு. ஆமேன். ஹல்லேலூயா.